அம்மா, இன்னைக்கு என்னம்மா செய்ய போற?
ஆ ஆ வாமா, கஞ்சி மாவு சத்து மாவு கஞ்சி தான் அரைக்க போறோம். எப்படி அரைக்கிறது பார்ப்போம். கவுனி அரிசியை நான் ஒன்றரை கிலோ எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா போட்டு வதக்கலாம். இப்போ இது நல்லா வதக்கியாச்சு, எடுத்து வச்சுக்கலாம். கெவுரு எடுத்திருக்கேன் ஒரு கிலோ அளவுக்கு. இப்போ இதையும் நல்லா வதக்கலாம். இது நல்லா வதக்கியாச்சு, நல்லா வெடிச்சு வந்தாச்சு. இப்போ எடுத்துக்கலாம். மஞ்சள் சோளம் எடுத்திருக்கேன் நான் ஒரு கிலோ அளவுக்கு. இப்போ இதை நல்லா வதக்கலாம். இப்போ வதக்கியாச்சு, இதை எடுத்துக்கலாம். சம்பா கோதுமை எடுத்திருக்கேன் நல்லா ஒரு கிலோ அளவுக்கு. வதக்கியாச்சு, நம்ம எடுத்துக்கலாம். வெள்ளை சோளம் எடுத்திருக்கேன் நல்லா ஒரு கிலோ அளவுக்கு. நல்லா வதங்கிடுச்சு, நல்லா வெடிக்குது பாருங்க. இதை இறக்கிடலாம். சோயா இது நல்லா அரை கிலோ இருக்கு, வதக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு, எடுத்துக்கலாம். கொள்ளு நல்லா அரை கிலோ எடுத்திருக்கேன், இதுவும் நல்லா வதக்கலாம். வதங்கிடுச்சு, எடுத்துக்கலாம். பச்சை பயிறு எடுத்திருக்கேன், இதுவும் நல்லா ஒரு அரை கிலோக்கு எடுத்திருக்கேன். இதுவும் நல்லா வதக்கலாம். பச்சை பயிறு நல்லா வதக்கி எடுத்தாச்சு. பூசணி விதை, வெள்ளை விதை, முந்திரி, வால்நட்டு, பாதாமு, உடச்சக்கடலை, இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம வதக்கலாம். வெள்ளரி விதை இதுல வேர்க்கடலையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். அது ஒரு நல்லா கால் கிலோக்கு மேல எடுத்திருக்கேன். பிளர் ஆயிடுச்சா? நல்லா வதங்கியாச்சு, இப்ப எடுத்துக்கலாம் இத. இப்ப இது எல்லாம் வதக்கி போட்டாச்சு. இப்போ எல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இந்த எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துன்னு வந்துச்சு நல்லா பவுடரா. இப்போ கஞ்சி காசுது எப்படின்னு அடுத்த வீடியோல பாருங்க.